புகலியர் கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. நீராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்கடியார் கருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் சுப்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
ஆ ஆ. வேற எங்க எடுங்க முதல்ல.
எழுதர மறைகள் தேரா இறைவனை ஏதெத்தங்குள் கொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்த தொழுதகை தலைமேல் ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுதடி அடைத்தான் பெற அடியவர் கடிமை செய்வாம்.
கையெழுத்து போடுதாங்க. அப்ப நீங்களே போட்டுடலாமே.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வேஸ்வர பெருமானினுடைய பேரருட்கருணையினால நாம இன்னைக்கு அட இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அந்த சுவாமியினுடைய திருவடி சிந்தனையோட நாம மாணிக்கவாசக பெருமானினுடைய திருவாசகத்தை, தேனினும் இனிய அந்த திருவாசகத்தை நாம எல்லாரும் இப்போ சுவச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு நடுவுல எனக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க பெரியவர்கள் எல்லாரும். அதற்கு முதற்க நன்றி கூறி இப்போ மாணிக்கவாசக பெருமான் மாணிக்கவாசக பெருமான் வாத ஊர் அப்படின்னு ஒரு ஊர், மதுரைக்கு பக்கத்துல வைகை ஆற்றங்கரையில அதிக பெருமை வாய்ந்த நதி வைகை அப்படிங்கிற நதி. சுவாமியும் அம்பாளும் கய க- திருக்கல்யாணமாகி முடிஞ்சு குண்டோதரனுக்கு உணவிட்ட படலத்துல எல்லாருக்கும் தெரியும். அப்போ சுவாமியே சொல்ல அம்பாள் கை வச்சு அங்கேருந்து உருவான நதி வைகை அப்படிங்கிற நதி. அப்பேற்பட்ட அந்த வைகை நதி கரையோரமாக இருக்கக்கூடிய பல்வேறு புண்ணிய ஸ்தலங்கள்ல ஒரு மிக முக்கியமான ஸ்தலம் திருவாதவூர் அப்படிங்கிற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு என்ன அப்படின்னா, சுவாமியை வாயு வழிபட்டதுனால அந்த ஊருக்கு வாத ஊர் அப்படின்னு பேரு. அங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு வாதபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு. அந்த வாதபுரீஸ்வரருக்கு வழி வழி அடிமை செய்து மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றும் மேம்படு சடையனாருக்குன்னு சேக்கிழார் பெருமான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புராணத்துல சொல்ற மாதிரி இங்கேயும் மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு வேதியர் குடும்பம். அவர்கள் அமாத்திய பிராமணர்கள் அப்படிங்கிற குடும்பத்துல சிவபாத ஹிருதயர் அவர் சிவ சாரி சிவபாத ஆஸ் சம்புபாத ஆசிரிதர் அப்படின்னு சிவஞானவதி அப்படிங்கிற தம்பதிகளுக்கு திருக்கல்யாணமாகி மனையறத்தோட ரொம்ப அழகாக அந்த இல்லறத்தை நடத்திட்டு வராங்க.
என்னாச்சு? ஆ.
சம்பு பாத ஆசிரிதர், அதாவது சம்புவனுடைய பாதத்தை ஆசிரிதர் அப்படின்னா அதனுடைய அதை அடைக்கலமாக கொண்டு வாழக்கூடியவர்கள். அந்த பேரை பார்த்தாலே அவ்வளோ அற்புதமாக இருக்குது அவங்க ரெண்டு பேருனுடைய பேரும். அந்த அவங்க அம்மாவினுடைய பேர் சிவஞானவதி. இந்த பேரெல்லாம் இந்த மாதிரி பேரெல்லாம் இந்த காலத்துல வைக்கணும் எல்லாரும் இல்லையா? ஞானசம்பந்தரனுடைய பேரை வைக்கணும், மாணிக்கவாசகரனுடைய பேரை வைக்கணும். அப்படி பேரை வச்சா அப்படி இந்த பேரை கேட்டாலே நமக்கு இவ்வளோ ஆனந்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அவங்க ரெண்டு பேருனுடைய பேரும். ரெண்டு பேருக்கும் நெடு நெடுங்கால.
அங்க இருக்கக்கூடிய சுவாமி வாதபுரீஸ்வரரை வேண்டி அதனால ஒரு தவ புதல்வராக ஒரு மகன் பிறந்தார். அவருக்கு வாதவூரர். இந்த வாதவூரரை வளர்ந்து கொண்டு நாளொரு பொழுதும் எல்லா அஷ்ட ஆகமங்களையும் வேதங்களையும் கற்று மிகப்பெரிய அறிவு சிறந்தவராக ஞானியாக அவர் வளர்ந்து வர்றார். இப்படி அவர் வளர்ந்து வரக்கூடிய சமயத்துல இவரனுடைய புகழ் எல்லா பக்கமும் பரவுது. இவர் கல்வி கேள்விகளில சிறந்திருக்கிறார். அதே நேரத்தில் அமாத்திய பிராமணர்கள் அப்படின்னா என்னது அப்படின்னா அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்த இதுல பிறந்திருக்கிறார். அதனால அதுக்குண்டான அரசியல் நுட்பங்கள் இதெல்லாமும் கற்கிறார். அப்படி எல்லாத்தையும் கற்று மிகப்பெரிய இவருடைய திறமையை கண்டு அரிமர்தன பாண்டியன் அப்படிங்கிற பாண்டியன் அந்த அவன் தான் அந்த நேரத்துல ஆட்சி பண்ணிட்டு வர. அரிமர்தன பாண்டியன் தன்னுடைய சபையில இவரை முதல் அமைச்சராக பதவி கொடுத்து உட்கார வைக்கிறார். சாதாரணமா இல்ல, முதலமைச்சரா பதவி கொடுத்து உட்கார வைக்கிறார் ராஜா. அந்த அளவுக்கு இவர் அறிவில் சிறந்தவராகவும் இவருடைய ஆட்சியில எல்லாம் செழிச்சு நடக்கிறது, எல்லா விஷய தர்ம காரியங்களும் இவர் எல்லாத்தையும் அவ்வளோ அழகா பொறுப்பா நடத்திட்டு வர்றாரு. அப்படியே எல்லாம் மாதம் மும்மாறி பெய்யுது, எல்லாம் இவருடைய ஆட்சி காலத்துல செழிப்பா இருக்குது. மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்படி எல்லாம் சுபீட்சமா இருக்கு.